ஹலோ, இப்போ உங்களுக்கு நான் பூஜை சாமான் எப்படி ஏற்கனவே யாராவது போட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது உபயோகமாக இருக்குல்ல, அதனால் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து விளக்கு கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், விபூதி எடுத்து சும்மா அது இப்படி கையில் கொஞ்சம் துடைச்சி இப்படி வச்சு நல்லா தேய்க்கணும். இது தேய்ச்சா அப்படியே பளிச்சுன்னு விட்டுடும். அதேமாரி இது பாருங்கள், இந்த முகத்தை மட்டும் தேய்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முகத்தை விட்டுட்டு, ஏன்னா இது வந்து ஏற்கனவே அது மாதிரி தான் தேய்ச்சி விட்டேன், அதனால் தேய்க்கக்கூடாது. இதை பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தீர்த்தும் போதே பாருங்கள், தெரியுதா? அதே மாதிரி பாருங்கள், இந்த பளிச்சுன்னு அப்படியே இருக்கும். இது ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். இது நம்ம ஒரு மாதம் ஆனால் கூட அப்படியே இருக்கும். இப்போ வேலையில் டெய்லி எங்கெங்கே அவங்களால முடியுது? அவங்களாம் என்ன செய்வாங்க, ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இதை மாதிரி செஞ்சு வச்சிட்டாங்கன்னா, இப்போல்லாம் எங்கே இதை மாதிரி செஞ்சு வச்சிட்டாங்கன்னா அப்படியே இருக்கும். கொஞ்சம் கூட கலர் கிலரு போவே போகாது, கருத்தும் போகாது, அப்படியே இருக்கும். அதாவது சாணினாலே தங்கம் தாங்க சொல்லுவாங்க. ஆமாம், அதே சொல்லுவாங்க, பாம்பு மாணிக்கத்தை கக்கனாக்க அது மேலே சாணியை போட்டாக்கா அப்படியே நம்மளுக்கு இதுன்னுவாங்க. அந்தளவுக்கு தங்கத்துக்கு இது ஈடுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் அந்த விபூதிக்கு வந்து அவ்வளோ மகிமை. இதை பாருங்க, எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இது அப்படியே இருக்கும். இது நல்லா கொடுத்து தேய்க்கணும். தேய்ச்சிட்டா அவ்வளோதான். ஏதாவது கரை கரை இருக்குதா பாருங்கள்.
போட்டாச்சா? இப்படி நம்ம என்ன செய்யணும்? சந்தனம் வைக்கலாம். அப்போல்லாம் வந்து மஞ்சள் தான் வைப்பாங்கன்னுவாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வெயில் நாள் இல்லையா, அதனால் வந்து சாமிக்கு வந்து நம்மளாட்டுமே சூடாக இருக்குமா. அதனால் பாருங்கள், நம்மளை மட்டும் நினைக்கல, சாமியும் நினைக்கிறாங்க. அதனால் வந்து சந்தனத்தை வைங்க. அதுதான் நிறைய சந்தன அபிஷேகம்லாம் செய்கிறாங்க அப்படின்ட்டு. அதனால் நம்ம இந்த நான் இப்படி தான் இந்த விளக்குக்கு ரொம்ப அழகுபடுத்தி ஆசைப்படுவேன். ஃப்ரீயாக இருக்கிற டைம் நிறைய செஞ்சு பார்ப்பேன் சாமிக்கு. தனியாக இருக்கிறேன்னா இதெல்லாம் இதுமாரிலாம் செஞ்சு அழகுபடுத்தி பார்ப்பேன். சில இதை விட்டுடுவேன். வச்சாச்சா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அந்த சாமிக்கு வந்து எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றி தான் வைக்கணும் எப்பயுமே. நம்ம விளக்கிட்டுனா மொதல் நாளே விளக்கிட்டோம் இல்லையா, இன்றைக்கி சுத்தப்படுத்தி எண்ணெய் ஊற்றி திரியை ரெடியாக போட்டு, இதில் இன்னொன்றுங்க பச்சரிசி. ஏன்னா அது வந்து எனக்கு காசிக்கு போனேன், கயாவில் சொன்னாங்க, பச்சரிசி போட்டாக்கா விளக்கு எப்போவும் ரெடியாக இருக்குது, ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி இருக்குமா. அதனால் இப்படி செஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், தட்டெல்லாம் விளக்கிட்டேன் பாருங்கள். ஏன்னா லாங்காக போகும் வீடியோ, அதனால் பாருங்கள். இதோ பாருங்கள், இப்படி வச்சு பளிச்சுன்னு தெரியுதா? பிடிச்சிருக்கா? பாய்.